விஜய் அவர்கள் சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு தன்னுடைய கழகத்தை, கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அறிவித்த உடனே கொஞ்ச காலத்திலேயே மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கக்கூடிய விழா ஒன்று நடைபெற்றது. அதில் மாணவ மாணவிகள் எல்லாரும் வந்ததும் விஜய் அவர்களை பார்த்து அவங்களுடைய முகத்தில் வந்த சந்தோஷம், ரொம்ப க்ளோஸாக விஜய் அவர்களோட நின்று பலவிதமான போஸ்ட்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. நிறையா பேர் ரசித்தோம் அதெல்லாம். அதை தாண்டி இப்போது அரசியல் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போது சினிமாவில் விஜய் அவர்களுடைய நடனமாக இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும், இது மூலமாக எவ்வளவோ பேரை கட்டி போட்டிருக்காரு. ஆனால் அரசியலில் அவருடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போது ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு மாதிரி இருக்குது. சில பேர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. இன்னும் சில பேர் சினிமாலேருந்து இதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்து ஜெயிக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் எம்ஜிஆர் அவர்களோட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இன்னும் சில பேர் வந்து சொல்கிறாங்க. இப்போ இருந்தாலும் விஜய் அவர்கள் அடுத்தடுத்து அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை வந்து வேகமாக எடுக்க போகிறாருங்கிற தகவலும் வந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 10 மாவட்டங்களில் பொதுக்கூட்டங்கள் நடத்த போகிறாரு. அது மாதிரி நடைப்பயணம் மேற்கொள்ள இருக்க போகிறாரு. அது மாதிரி ஒரு மண்டல வாரியாக 4 மண்டலங்களில் மாநாடுகள் வந்து நடத்துவார். அதே மாதிரி வந்து கலர், தன்னுடைய கட்சி கொடி அப்படிங்கிறத மிக விரைவில் அறிவிப்பார். 3 கலரில் வந்து அந்த கட்சி கொடி இருக்கும். ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு கொள்கை, தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுக்காக அந்த 3 கலரில் அந்த கட்சி கொடியை வந்து மிக விரைவில் அறிவிக்கலான் இருக்காருங்கிற தகவலும் வெளியாக இருக்குது. அதுமாதிரி விஜய் அவர்கள் விரும்புகிறது என்ன அப்படின்னா, அந்த கட்சி கலரும் அந்த கொடியும் எல்லாருடைய மனதிலையும், அதாவது எல்லாருடைய மக்களுடைய உள்ளங்கள்லையும் போய் பதிகிற மாதிரி இருக்கணும். சின்ன சின்ன கிராமங்கள்லையும் கூட அந்த கட்சி கொடி பறக்கிற அளவுக்கு அதை வந்து நம்ம வடிவமைக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்களாம் அந்த அதற்கான நிபுணர்கள்கிட்ட விஜய் அவர்கள். அதனால் அதற்கான வேலைகள் இப்போ தீவிரமாக போயிட்டுருக்கு. கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக பார்த்து அதை வந்து கரெக்டாக பண்ணுங்கிற மாதிரி விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. அதனால் நிச்சயமாக விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் அடுத்த கட்டத்துக்கு போக போகுது மிக விரைவில் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் அதற்கான வரவேற்புலாம் எப்படி இருக்க போகுதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா சமீபத்தில் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் தான் விஜய் அவர்கள் முதன்முறையாக அரசியல் சார்ந்த ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு அவர் எதுவும் பேசலை இன்னும் பெருசாக அரசியல் எதுவும். இப்போ நடந்த அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை இதில் இருந்துலாம் அவர் எந்த கருத்தும் அவர் சொன்ன மாதிரி தெரியல. அதனால் அதற்கு பிறகு அவருடைய கருத்தியல் ரீதியான அரசியல் எப்படி இருக்க போது, கொள்கை என்னங்கிறத சொல்ல போகிறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். விஜய் அவர்களுக்கு உங்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா நீங்கள் விஜய் அவர்களுடைய அரசியலுங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.